அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, இன்றைக்கு நல்ல வெதர் ஆயிக்குது. கொஞ்சம் அவுட்டோர்ல இருந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோவாக இந்த வீடியோ பதிவேற்றம் பண்ணுகின்றேன். நேரலையாக வருவதற்கான காரணம், இன்றைக்கு சண்டே, பல வேலை பளுகளில் இருப்பதனால இந்த விஷயத்தை மக்களுக்கு அவசரமா அடையாளம் காட்டவும் வேணும். மிக குறிப்பாக ஒரு நயவஞ்சகன், ஒரு முனாஃபிக்கை இந்த வீடியோ மூலமாக மக்களுக்கு அடையாளம் காட்டணும். எந்த ஊரா இருந்தாலும் பரவாயில்லை, எல்லா ஊரும் சமமாக நினைக்கக்கூடியவன் நான். எந்த ஊருக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் முதலில் அதுக்கு குரல் கொடுக்கக்கூடியவன் நான். மிக விசேஷமாக அக்குரணை மக்களோடு மிக நெருங்கிய தொடர்பை வைத்துக் கொள்ளக்கூடியவன் நான். ஆனால் அக்குரணையில் இப்படி ஒரு தருதலையா? நான் நேற்று ஒரு வீடியோ பதிவை பதிவேற்றம் பண்ணியிருந்தேன் One Nas பேஜினூடாக. அதில் பார்க்கக்கூடியவங்களுக்கு சில ஏளனமாக இருந்திருக்கும், புரியாமலும் இருந்திருக்கும். என்ன இவனுடைய முகத்தை போட்டு ஒரு வீடியோ வந்திருக்குது, அப்ப அது பார்க்கக்கூடியவங்களுக்கு விளங்கியிருக்கும். ஆசிப்பா ஆசிப் ஐஸ்லெப்பையும் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். முதல்ல அந்த வீடியோ கொஞ்சம் உங்களுக்கு சுருக்கமாக காண்பிக்கிறேன். அக்குரண சிஹா, இவன் ஒரு நயவஞ்சகன், ஒரு அவதூறை பரப்புபவன். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னை பற்றி என்னெல்லாம் கதைச்சிக்கிறான்ற சொல்ல முதல்ல அவனை பத்தி போட்டு அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க.
கேடு கெட்டவனை கேடு கெட்டவன். கொஞ்சம் நல்லா பாருங்க தைரியம். இவன் வந்து எப்படின்னு சொன்னா கேடு கெட்டவன்லையும் கேடு கெட்டவன். நல்லா பாத்துக்கோங்க, சரியா? சரி, இவர் டீட்டெயில்ஸ் சொல்லணும்னு சொன்னா எங்கள்கிட்ட ஆதாரத்தோட நிறைய இருக்குது. இவர் எப்படி கனடாக்கு போனாரு, ஊர்ல என்ன பிசினஸ் பண்ணினாரு, முஸ்லிம்களை ஏமாத்தி எப்படி உழைச்சாரு, கனடாக்கு உமா ஃபேமிலி எல்லாம் எடுத்தாரு, ஃபேமிலியோட கனடால ஈகிறாரு, இப்படி பல பட்ட விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். சரியா? எங்களுக்கு ஈகிற டீட்டெயில்.
சரி பிரதர்ஸ், இந்த வீடியோ நீங்க எல்லாம் பார்த்து சிரிச்சிருப்பீங்க. ஆனா இதை விட இதுல உண்மையான வீடியோ உங்களுக்கு காட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். முதலாவது இவன் யார் என்று சொன்னா ஒரு பொகட்டுவ கைக்கூலி. அந்த நேரம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொரோனா காலத்துல ஆசிஃப் அஸ்லத்தையே இந்த உலகத்துக்கு அறிமுகம் நிகழ்ச்சியினூடாக இன்டர்வியூ எடுத்து உங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தோம் நாங்க. அந்த நேரம் அவருடைய ஐஸ் போதையில வந்து உளறி அதுல உருவான தகாராறு தான் அவருடைய நடத்தை மீது எங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு அவரை பற்றி தேடி தெரிந்து மக்களுக்கு இன்று வரை அறிவூட்டிக் கொண்டிருக்கிறோம். இவனும் கோதாபைக்கு அன்று பேசிய வீடியோக்களுக்கும், ஞானசாரைக்கு பேசிய வீடியோக்களுக்கும், டான் பிரசாத்துக்கு போட்ட வீடியோக்களுக்கும் எதிராக வந்து ஒரு கூட்டணி அமைத்துக் கொண்டு எங்களுக்கு மடை அடிச்சு ரிப்போர்ட் அடிச்சு பல விஷயங்களை செஞ்சவன் தான். அன்றைக்கு எங்களுடைய சகோதரர்கள்ட்ட ஏச்சி வாங்கிட்டு போய் இன்றைக்கு வந்திருக்கிறான் ஆசிஃப் அஸ்லத்துக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு. இப்போ ஒரு மாசத்துக்கு முந்தைய அவன் போட்ட வீடியோ தான் இந்த வீடியோ. அந்த வீடியோட உண்மையான வீடியோ எப்படின்னா அது இப்படி இருக்கு. டிக்டாக்ல யூசர் எண்பத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு அறுபத்தி ரெண்டு முன்னூத்தி முப்பத்தி ஆறு சிஐடி இவருடைய டிக்டாக் அக்கவுண்ட். முடிஞ்சா போய் ரிப்போர்ட் பண்ணுங்க. அதுல அவன் பேசிக்கிறத கொஞ்சம் முழுமையா கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படிப்பட்ட அவதூறு நீங்களே பாருங்க.
இந்த ஐடியில் இருக்கிறான் தானே, இந்த ஐடியில் இருக்கிறவன் கேடு கெட்டவனை கேடு கெட்டவன்.
ம்.
விளங்கிச்சா? நல்லா பாருங்க.
ஓ, நான் தான் அது.
இவன் வந்து எப்படின்னு சொன்னா கேடு கெட்டவன்லையும் கேடு கெட்டவன். நல்லா பாத்துக்கோங்க சரியா?
சரி சரி சரி.
இந்த பேஜ் தான்.
ஓ
ஏன்னு சொன்னா இவரு அடுத்தவங்களையும் கொடுக்க விட மாட்டாரு, இவரும் கொடுக்க மாட்டாரு சரியா?
ஆ சரி. ஆசிப்
இவரு சோசியல் மீடியால வந்து பேசுறாரு எப்படின்னு சொன்னா ஆசிம் அஸ்லாமுக்கு அவனுக்கு வந்து மடை அடிச்சு, அதே மாதிரி இவர கடும்போக்குவாதி நிறைய இருக்குது சரி.
Asim Aslam, note this point. ஆ, நான் கடும் போக்குவாதி.
இவர டீட்டெயில்ஸ் சொல்லணும்னு சொன்னா எங்கள்கிட்ட ஆதாரத்தோட நிறைய இருக்குது.
ம்.
இவர் எப்படி கனடாக்கு போனாரு, ஊர்ல எப்படி பிசினஸ் பண்ணினாரு, தாடியை தொப்பியை வச்சுக்கிட்டு முஸ்லீம்களை ஏமாத்தி எப்படி உழைச்சாரு, கனடாக்கு உமா ஃபேமிலி எல்லாம் எடுத்தாரு, ஃபேமிலியோட கனடால ஈகிறாரு, இப்படி பல பட்ட விஷயங்கள் எங்களுக்கு தெரியும் சரியா?
இது யூகேடா, நான் இருக்கிறது யூகே. ஆ, அது எப்படி? நல்ல விஷயம். ஐயோ, எனக்கே தெரியாது.
எங்களுக்கு இன்னும் ஈக்குது, டீட்டெயில்ஸ் ஈக்குது.
சும்மா
உங்களுக்கு ஆதாரத்தோட நான் இதுக்கு போற இவரை வச்சு செய்யறேன். இந்த குரூப்ல பாருங்க, எந்த பக்கம் இவர் வராம விரட்டி அடிக்கிறதுக்கு நான் தயங்க மாட்டேன்.
இவரு வச்சு செய்யறாராமா? சும்மா. ம், பாருங்க பிரதர்ஸ், கேளுங்க கேளுங்க, மேலோட்டமா எல்லாத்தையும் கேளுங்க.
நல்லா பாருங்க, இந்த தேவடிய புண்டாமவன் தான். இவனுக்கு இப்படித்தான் பேசணும்.
ம், என்ன மாதிரி வார்த்தைகள் பாருங்க.
ஏன்னு சொன்னா விபச்சாரம் செஞ்சு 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 பொம்பளை எல்லாம் வெளிநாடு கனடா அங்க இங்க அனுப்புறேன்னு சொல்லிட்டு காசெல்லாம் ஆட்டைய போட்டுட்டு சரியா எல்லாத்துல காசையும் சுத்தி எடுத்துட்டு கனடாக்கு ஓடி போயிட்டு ஒளிஞ்சிட்டு ஊருக்கு வரையலாம் இருக்கிற பொண்ணு பேசமா வந்தா இவன்.
ஆசிப் அஸ்லத்துக்கு இந்த மாதிரி ஆட்கள் தான் இருக்கிறான் பேசுறதுக்கு. ம், அப்படியா?
நல்லா பாருங்க இவன்
கொஞ்சம் இருங்க, அவனுக்கு ஒரு கவுண்டர் கொடுப்போம். மூஞ்ச பாருங்க, இதுதான் நான் தான் இவன் சொல்றேன். கனடாக்கு போயிட்டு இவன் வண்டியா காசையை மாத்திட்டு வந்து நான் கனடால வாழ்றேன், நான் லெஸ்டர்ல இருக்கிறேன். அடே, இங்க ஆயிரக்கணக்கில் அக்குறணை ஆக்களிக்கிறாங்க. இங்க லெஸ்டர்ல இருக்கிறவங்களுடைய நீ குரோலி, மென்செஸ்டர், மத்த பர்மிங்ஹாம் அங்க இங்க இருக்கக்கூடிய மத்த மக்கள்கிட்ட போய் என்னை பத்தி கொஞ்சம் விசாரிக்கலாமேடா. அடி நோய்ஸ் தீன் எங்க இருக்கிறான் அக்குறணையில? அவன் எங்களோட சமூக பயணத்துல பத்து வருஷமாக எங்களோட பல ஒரு நெருங்கிய நண்பன். உன்னோட ஊர்ல இருக்கிற நோய்ஸ்தீன்ட்ட கேட்டாலே என்னை பத்தின சரியான தகவல்களை தருவான். என்னை பத்தி நான் பெருமை அடிச்சு கொள்ள தேவையில்லை. நீ என்னென்னலாம் பேசிக்கிறேன்னு மக்கள் முதல்ல உன்னை விளங்கி கொள்ளட்டும். நீ எவ்வளவு பட்ட ஒரு கேவலமானவன்றது மக்கள் விளங்கி கொள்ளட்டும். இதுக்கு அக்குரண மக்கள் உனக்கு பதில் தருவாங்க. இங்க நாங்க அக்குரண மக்கள் ஆயிரக்கணக்கான இருக்கிறாங்க. தாயா பிள்ளையா பழகுறோம். எத்தனையோ நோயாளிகளுக்கு உன்னுடைய ஊர்ல சேர்ந்தவங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் வீடியோ போட்டு கொடுத்து நிரப்பமா அவங்களோட தேவைகள் நிறைவேற்றிக்கிறோம். அது எல்லாத்துக்கும் அவங்க சாட்சி. இன்னும் எத்தனை எத்தனையோ இருக்குது. கொஞ்சம் ஏறி முதலாவது முழுமையா கேளுங்க, என்னென்னலாம் பேசிக்கிறான்னு பாருங்க பிரதர்ஸ்.
மூஞ்சி புண்டைய சரியா?
ம், அவதூறு பரப்பக்கூடியவன்.
இவன் தாடியையும் இவன் தொப்பியையும் நல்லா பாருங்க சரியா?
ம்
சரியா? இவன் இப்படி இருக்கிறவன் இப்ப எப்படி இருக்கிறான் தெரியுமா?
ம்
ஆசிப் அஸ்லாம் அவன் எப்படின்னு சொன்னா அவன் ரியல்டா ரியலா.
ம் சொல்லித்தா சொல்லித்தா எங்களுக்கு தெரியும். ஆ சாரி.
அடுத்தவங்கள்ட்ட வாங்குறான், அவனுக்கிட்ட ஒரு ரூபா காசு இல்ல. அவன் சொல்றான் தானே, எனக்கிட்ட ஒரு ரூபா காசு இல்ல, அடுத்தவங்கள்ட்ட வாங்குறேன், இல்லாதவங்களுக்கு கொடுக்குறேன், ஆட்டை எடுத்து கொடுத்தேன்னு சொல்றேன், வீடு கட்டி கொடுத்தேன்.
ம் அதுதான் தெரியும். ம் ம்
அடே அவன் டேலண்டா, சரி, அவனை நம்பி சல்லி போடுறாங்க.
ம்
அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறவங்க தான் சல்லி போடுறாங்க. அந்த சல்லி எடுத்து அவன் தேவையான வேலைகளை செஞ்சு கொடுக்குறான்.
நம்பிக்கைக்கு தானே துரோகம் செய்யறான், அதுதானே வாடன்றோம், அதுதானே தடுக்கிறோம் நாங்க.
இல்லாதவங்களுக்கு பாத்ரூமா ஏதோ ஒன்று செஞ்சு கொடுக்குறான்.
ம் சரி.
இப்ப இந்த மദ്രാസா மദ്രാசாக்கு இறங்கிக்கிறான்.
ம் ம்
மദ്രാசாக்கு இறங்கினத்துல அந்த பில்டிங்கை கட்டி முடிச்சு அவன்கிட்ட ஒரு ரூபா காசு இல்லடா, அவன் ஒரு ரூபா காசு இல்ல.
அதைத்தான் நாங்க கேட்கிறோம். உன்கிட்ட ஒரு ரூபா காசு இல்லாட்டி ஏன் இதுக்கு வாராய்?
அவன் அங்கால இங்கால வீடியோ கால் போட்டு அவங்க இவங்களோட காலில் விழுந்து எப்படியோ காசுகளை எடுத்து அவன் அக்கௌண்ட்டுக்கு வருது இல்ல காசு, ரவணத்துள்ள காலேஜுக்கு தான் வருது.
ம்
அந்த காசு எடுத்து
ரவுலத்துல் உலமாவுடைய அக்கௌண்ட்டுக்கு வார காசை நீ ஏன் போய் பேங்க்ல வித்ட்ரா பண்ணி கொண்டு சொலையா எடுத்துட்டு வந்து பெருமை அடிச்சு கொண்டு பங்கு பிரிச்சுட்டு அவள் அனைத்தையும் அமானிதமா கொடுக்கறது மாதிரி கொடுத்துட்டு உனக்கு அடிக்க வேண்டியது ஏன் அடிக்கிறாய்? இதை போய் கொஞ்சம் கேட்டுட்டு வா. சரி, மேலதிகமா சொல்லு.
பத்திரமா அது சேர வேண்டிய இடத்துக்கு போயிட்டு சேர்ந்து அதுக்கு உண்டான வேலையெல்லாம் செஞ்சுட்டு போறாங்க.
ம்
இதை நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்லாட்டி வெக்கப்படுறதா? இந்த மாதிரி கேவலம் கெட்ட நாய்களால எங்கட முஸ்லிம் சமூகத்துக்கே ஒரு அவமான கேடாகிது, சாஃபக்கேடுன்னு சொல்லுவாங்க.
கேவலப்படு. ம் சரி. ம்
இந்த இந்த மாதிரி தேவடியா புண்டமானால வேரோட அடிபட்டு சாகுவாங்க. கனடால தொழில் இல்லாம இப்ப எல்லாம் உதச்சி விரட்டுறாங்க.
ம் கனடால அப்படியாமா?
சரி, அந்த நேரம் ஆட்டையை போட்டு போன பொதுமக்கள்கிட்ட காசெல்லாம் எடுத்துட்டு போய் அமெரிக்கா, லண்டன், அங்க இங்க போயிட்டு செட்டில் ஆகிக்கிறாங்க இல்லையா, அவங்கள எல்லாம் வந்து புடிச்சு ஏத்துறாங்க, நாடு கடத்துறாங்க.
சொல்லவே இல்லை. பாவண்டா. சைக்கோ சைக்கோ. ஆ நீ அக்குறல தான் இப்ப அடி வாங்கி சாக போறாய்.
சரியா, இவர் கிட்டத்தட்ட இவருக்கு ஊருக்கு வருவாரு. இவருக்கு ஊருக்கு வந்ததுக்கு பிறகு இவருக்கு சாப்பாடு கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. சரி, நல்லா பாருங்க, இவர் பொறுப்பை பத்தி பேசுறாரு.
சாப்பாடு உண்ட சாப்பாடு எல்லாம் வேணாம். ஹராத்துல பிறந்த வேண்டிய சாப்பாடு எல்லாம் எங்களுக்கு வேணாம். நல்லா பாதுகாப்பு.
அடுத்தவங்களுக்கு இந்த மௌலைமாருக்கு வீடியோ போட்டு இவனோட ஒரு பொண்ணை வேஷமா உன்னத்தைக்கிறான்.
ம்
சரியா, ஆசிப் அஸ்லாமுக்கு தான் அவங்க மட அடிக்கிறது.
சம்சமுக்கு சம்சமுக்கு
இவன் வந்து மட அடிக்கிறது வந்து எல்லாத்துக்குமே. சரியா, இவன் என்ன சொல்லிக்கிறான் சரி, இவன் வீடியோ எல்லாம் போயிட்டு பாருங்க. ஒரு முஸ்லிமானவன் வந்து இந்த டிக்டாக்ல, சரியா, நல்ல விஷயத்துக்கு தான் டிக்டாக் யூஸ் பண்ணுவானுங்க.
கொஞ்சம் இருங்க, அப்படியே நான் உங்களை நிப்பாட்டுறேன்.
இவன் பழைய டிக்டாக் எல்லாம் பார்த்தேன்னு சொன்னா கனடா பொம்பளைகளோட ஜங்கியோட பெசியரோட இவன் போட்டிக்கிற வீடியோ இது.
ஆ ஆ இதை கேளுங்க.
விளங்கிச்சா? இவன் ஒரு தேவடியா, பச்சை
ஜங்கியோட பெசியரோட எப்ப நான் போட்டோ போட்டேனோ அண்டே வேற அண்டே வேரோட கூட நான் போடல. ஆனா ஜங்கியோட பெசியரோட போட்டோ போட்டது இவன் மட்டும் பாத்துக்கிறான். அது கொஞ்சம் காண்பிச்சா நாங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவோமே பிரதர்ஸ். அது அப்படி வந்து நான் பிரைவேட்டா கூட போட்டு இல்ல, பப்ளிக்கா போடுறது எப்படி போனாலும் பிரைவேட்டா கூட நான் போட்டு இல்லை. இவன் ஒரு லூசர் இல்லைங்களா? சில வேளை ஏதாவது ஒரு எங்கேயாவது ஒரு படத்தை பார்த்துட்டு வந்து செக்ஸ் படத்தை பார்த்துட்டு வந்து அது நானுன்னு சொல்லி இவனுக்கு மூளையில ஒரு நரம்பு சுலுக்கிட்டோ தெரியா புலம்பிக் கொண்டே போறான். பாருங்க, என்ன கேளுங்க.
தேவடியாக பிறந்தவன்.
ம் ம் ரைட், கரெக்டா அடிங்க பிரதர்ஸ், ரிப்போர்ட் அடிங்க சொல்றது கேட்டு.
இந்த நாயை வந்து எல்லாரும் வந்து ரிப்போர்ட் அடிங்க. இவன் வந்து சொல்றதுக்கு இது இல்ல, அவ்வளவு தேவடியா காட்ட வேஷமாவன் பச்சை தேவடியா.
ஓ
அடே இப்ப நான் வரேன் உன்னோட விஷயத்துக்கு. ஆசிப் அஸ்லாமுக்கு அடுத்த
same to you, same to you. அதாவது அவன் சொல்றான் எப்படின்னா அவன் பொறப்பு எப்படின்றத அவன் சொல்லி காட்டுறான். ரைட், அதைத்தான் இப்ப அவன் வீடியோல அவன் அவன் பேசினதை அவன் மூஞ்ச போட்டு அவன் தான் இதுக்கு பொருத்தம்னு போட்டிக்கிறோம் நாங்க. ரைட்,
வேணாம், செய்ய வேணாம், குத்த வேணாம், கொடைய வேணாம்னு சொல்றீங்களே, தானேடா, இது இப்படித்தான் வரும்.
அதுக்கப்புறம் ஆசிப் அஸ்லத்த புராணங்களை பாடிட்டு
இதுக்கு மேல நான் எப்படி பேசணும்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணுங்க.
இதை பாருங்க. இதுல வந்து ஒரு முக்கியமான இன்னொன்றையும் காட்டணும். இவன் எப்படிப்பட்ட நாதாரினா இவன் எனக்கு மட்டும்தான் வீடியோ போட்டானு சொல்லி அவன் வீடியோல போய் பார்த்தா அவனோட அக்கௌண்ட்டை பாருங்க. இதுதான் அவனோட அக்கௌண்ட்டுடைய லட்சணம். இதை பாருங்க, அதுல எத்தனை பெண்களை சீரழிச்சுக்கிறான்னு பாருங்க. எல்லாம் பெண்கள் பட்ட தூசணத்தால பட்ட தூசணத்தால யார் யாரோ சகோதரிகள். ஒருத்தருக்கு புத்திமதி செல்றா அழகான வார்த்தை, கண்ணியமான வார்த்தையால புத்திமதி சொல்லி ஒரு வீடியோ போடணும், தடுக்கணும், ஒரு ஒரு வீடியோவோட முடிக்கணும். இந்த பாருங்க, இந்த சகோதரிக்கு பேசுறதை பாருங்க.
அடியே மலட்டு வேச ஊர்ல கல்யாணம் கட்டி மாப்பிள்ளைக்காரன் வீட்டுல வச்சுட்டு வேலைக்கு போனா நீ பக்கத்து வீட்டுக்காரனோட ஓக்க போயிட்டு சரியா மாப்பிள்ளைக்கு தெரியாம பாஸ்போர்ட் செஞ்சு வெளிநாடு வந்து வெளிநாட்டுலயும் ஒழுங்கா இருக்காம சரியா ஒழுங்கா இருக்காம எவனையோடைய சுண்ணிய சூப்பிட்டு ஜன்னல் வழியா இருந்து சுண்ணிய சூப்
ம் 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 சரி, இதெல்லாம் இவன் பார்த்தானா, எட்டி பார்த்தானா? பாவம் தானே, யாரா இருந்தாலும் சகோதரி மூஞ்சி ஒழுங்க விளங்கிக்காது, அளவுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க. இவன் நாசமா தான் போவான். இப்படி சகோதரி மாற சீரழிச்சு இப்ப ஆசிஃப் அஸ்லாம் எப்படியா பட்டவனோ அவனுக்கு வக்காலத்து வாங்கணும்னு பாத்தீங்கன்னா தானே பிரதர்ஸ், அவன் அதே மாதிரி தான். இவனுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. இந்த புகட்டோக்கி கடைக்கு போனவனோல், இனவாதிக்கு துணை போனவனோல், நாட்டு மக்களுக்கும் முஸ்லிம்களுக்கு எதிராக பேசினவனோல், இவனோட நிலைமை தான். ஜஹராண்ட கூட்டாளிகள், குட்டி ஜஹரான்கள், இவனோட நிலைமை இவ்வளவுதான். இப்ப இதை நீங்களே பார்த்து முடிவெடுங்க. இந்த மாதிரி சேனல் வேலை இல்லாம ஆக்குங்க, போய் ரிப்போர்ட் பண்ணுங்க. இந்த அவனுடைய ஐடியா பாருங்க, ஐடியா பார்த்துக்கொள்ளுங்க. இதுல போட்டா விளங்குது உங்களுக்கு. வேணுண்டா கமெண்ட்ல நான் பதிவிட்டுறேன். இதெல்லாம் நீக்குங்க. என்ன வீடியோ வந்ததுக்காக சொல்லல, நாலு வீடியோ போட்டிருக்கிறான், சும்மா கண்ட கண்ட மாதிரி ஆல்ரெடி போட்டிருக்கிறான். அல்லா கரீம், அது பெரிய பிரச்சனையே இல்லை எனக்கு. என்னை பத்தி அவதூறு எவ்வளவு சொல்லட்டும், என்னை பத்தி தெரிஞ்ச மக்களுக்கு தெரியும். நேற்று இந்த மாதிரி வீடியோக்களை பார்த்துட்டு தான் ஒரு சகோதரர் என்ன செய்யறாரு, அவருடைய பேர் சம்சன் சாஜித், சம்சன் சாஜித். அவருக்கு வந்து கொழும்புல இருக்கிறாரு. அவர் கவலைப்பட்டார், இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார். அவரு பத்து வருஷத்துக்கு முந்தி இஸ்லாத்துக்கு வந்து அவர் ஒரு சிங்கள பெண்ணை மனம் முடிச்சு அவரும் இஸ்லாமியனை வந்து இந்த நிதா ஜம்ஜம் இதால திருப்தி இல்லாம கவலையோடு வந்தார். அப்ப அவருடைய மஸ்கலியாவுல எத்தனையோ இஸ்லாத்துக்கு வந்த குடும்பங்கள் இருக்கிறேன்னு சொல்லி ஒரு நான் செஞ்ச ஒரு நல்ல காரியத்தை சொல்லி செல்ல வேண்டிய ஒரு கட்டவன் கேட்டிருக்கிறான், நீ என்னடா செஞ்ச? நீங்க பாருங்க அந்த வீடியோல அவன் அதுல சவால் விட்டு கேட்கிறான். அதையும் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
இந்த ஐடியில
இவனை மாதிரி ஆட்கள் விளங்கி கொள்றதுக்கு.
பேசணும்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணுங்க.
ம் ம்
இந்த பொட்ட வேஷமாவன இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறான். இவன்ட கேங் தான் இதெல்லாம், இவன்ட குடும்பத்துல உள்ளவன்.
ம்
என்ன சொன்னா ஆசிப் அஸ்லாம் வந்து இவன்ட தங்கச்ச கல்யாணம் முடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த நேரம் ஏமாத்திட்டான், லவ் பண்ணி.
இது இன்னொரு அவதூறு.
சரியா லவ் பண்ணி ஏமாத்திட்டான்.
ம்
அதனால இவனுக்கு கொஞ்சம் இப்ப தெரியாதா, அவங்க நான் வேற மாதிரி பேசுவேன் சரியா.
ம் ஏன்னா தங்கச்சிக்கு மாஷா அல்ல.
இது ஃபர்ஸ்ட் வீடியோ தானேடா, இது இப்படித்தான் வரும்.
ம் ம்
இதுக்கு மேல நான் எப்படி பேசணும்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணுங்க.
இல்ல, அது அதுல எடுக்க பாக்குற வந்து வருது இல்ல. அந்த ஒரு ஒரு நிறைய வேண்ட ஒப்பாரியை காட்டினா கேவலமா இருக்கும். அதனால அது போதும். என்னன்னு சொன்னா அதுல செல்றான், முடிஞ்சா ஒரு ரிசிப்டை காட்டட்டாம் நான் செஞ்ச ஒரு நல்ல இவனுக்காக வேண்டி நான் செஞ்சதெல்லாம் பட்டியலிட்டு போட வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒரு ரத்தின சுருக்கமா இந்த வீடியோவை, அதாவது இது ஒரு வீடியோவா வெளிவரும், நீங்க பாருங்க.
கூச்சலிட்டு வேலை செய்பவர்கள்
உதாரணமா இவரோட பேர் வந்து கொழும்புல இருக்கிறாரு. இவர் இப்ப என்ன பாருங்க, மிஸ் கால் தான் பண்ணிக்கிறாரு. அவரே ஒரு வாய்ஸ் கட்டை போட்டு இதை போடுங்கன்னு போட்டிக்கிறாரு. அந்த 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 கிளிப்பை தான் நான் ப்ளே பண்றேன்.
வேலை செய்யவும்
ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இவர் சொல்றதையும் கொஞ்சம் கேளுங்க. நாங்க செஞ்ச நல்ல காரியங்கள் நாங்க சொல்லி காட்ட தேவையில்ல, மக்கள் பேசுறாங்க.
அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, என் உறவுகளே, பல நாள்களாக நான் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்வதற்காக எண்ணியிருந்தேன். காலம் அதற்கு இடமளிக்கவில்லை. நான் அதற்கு முன்வரவும் இல்லை. நடப்பதையெல்லாம் பார்த்துக் கொண்டு பேசுவதெல்லாம் கேட்டுக்கொண்டே இருந்தேன். நான் இந்த வாய்ஸ் நோட்டை வைப்பது என் ஒரு நண்பனுக்காக வேண்டி. நண்பன் பெயர் நஸ்ரீன். தற்போது யூகேயில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு சகோதரர். இவருக்கு பல சந்தர்ப்பங்களில் ஒரு சில நபர்களால் அநாகரிகமான முறையில் பேசப்பட்டிருந்தது. அவரை, அவருடைய மனைவி, பிள்ளைகள், அவரை பெற்றெடுத்த தாய். அல்லாஹ் அவரை புரிந்து கொள்ள வேண்டும், அவருடைய பெற்றாரை புரிந்து கொள்ள வேண்டும், அவருடைய குடும்பத்தாரை பெற்று புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமீன் ஆமீன்.
அவருக்கு அமைந்த மனைவி ஒரு நல்ல மனைவி. அவள் எச்சந்தர்ப்பத்திலும் நசீரனுடைய சமூக சேவையில் தலையிட்டு அதை பாழாக்க முயற்சித்ததில்லை. அவள் உறுதுணையாகவே இருந்திருக்கின்றார். காரணம், நஸ்ரீனோடு நான் இலங்கையில் ஒரு ஊரை கட்டியெழுப்புவதற்கு, அந்த ஊரில் இருக்கும் இஸ்லாத்தின் பக்கம் திரும்பிய பல குடும்பங்களுக்கு, அனாதைகளுக்கு, ஏழைகளுக்கு, வழிப்போக்கர்களுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, விதவைகளுக்கு, மஸ்ஜீதுகளுக்கு, ஒரு இரண்டு மஸ்ஜீதுகளுக்கு பல உதவிகளை செய்வதற்கு முன் வந்தவர். கிட்டத்தட்ட அந்த வேலை திட்டம் ஒரு மூன்று மாத வேலை திட்டமாக இருந்தது. நானும் என்னுடைய ஒரு சகோதரர், ஒரு மௌலவி ஒருத்தரும் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டை எழுதினோம். அதை நஸ்ரீனோடு நாங்கள் பேசினோம். நஸ்ரீன் அதை உலக அளவில் வாழ்ந்து இஸ்லாமியர்கள் மத்தியில் கொண்டு சென்றார். அதன் மூலமாக அந்த பணங்களை யார் யார் அந்த ஊருக்கு உதவி செய்வதற்கு முன்வருகிறார்களோ அவர்களுடைய சகல உதவிகளையும் அந்த
இந்த விஷயத்த நான் வந்து இவர் பேசிக்கிற விஷயம் எட்டு நிமிஷம் அவர் அன்பாக கேட்டுக்கொண்டார். அதை போட சொல்லி எனக்கு இன்றைக்கு நாளைக்கு கொஞ்சம் ஒரு வேலைகள்ல கொஞ்சம் பிஸியா இருப்பேன். இன்ஷால்லா ஒரு டைம் ஒன்று கிடைக்கும் இந்த வீக்ல. அதை நான் கண்டிப்பா இதை உங்களுக்கு தனி வீடியோவை நான் போடுறேன். அப்போது அந்த பின்னால வந்து மஸ்கலியாவுக்கு நான் போட்ட ரெண்டு மூணு வீடியோக்கள் இருக்குது. அந்த வீடியோக்களும் உங்களுக்கு பின்னால வரும். அப்போ உங்களுக்கே ஞாபகம் வரும். சோசியல் மீடியாவில் மிச்ச காலமாக ஈக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். முக்கியமா சொல்ல போனா அக்குரண மக்கள் இதுக்கு நிறைய உதவி செஞ்சாங்க. இங்கே இருக்கிற லெஸ்டர்ல இருக்கக்கூடிய நிறைய பேர் உதவி செஞ்சாங்க. அந்த ஒரு ஊரையே அல்ஹம்துலில்லான்னு சொல்லி நாங்க அதுக்கு உரிய உதவியை செஞ்சோம். நாங்க எந்த எதிர்பார்ப்பும் எந்த கிரெடிட்டும் எதிர்பார்க்கல. ஒரு தொடக்கத்துல ஒரு வீடியோ போட்டு அறிமுகப்படுத்தி அந்த தேவையை முன் வச்சோம். அந்த ஊராக்களை கொண்டே வீடியோ பிடிச்சி போட்டு அழகா போட்டோம். அதுக்கு பிறகு அது அப்டேட்டை போட்டோம். இறுதியில அதில் நடந்த விஷயத்த சொன்னோம். அதில் இஸ்லாத்துக்கு வந்த எத்தனையோ குடும்பங்கள் சுபஹானல்லாஹ் இன்றைக்கு வரைக்கும் நான் எத்தனையோ முறை இலங்கைக்கு போய் வந்திருக்கேன். அந்த ஊர் பக்கம் நான் போகல. எனக்கு அதை வச்சு அதை இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு கொண்டு அங்க போகிறது, தங்குறது, பள்ளி தலைவரை பிடிக்கிறது, இதெல்லாம் எனக்கு இஷ்டம் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் நாங்க ட்ரிப்பா போவோம், ஒரு டே அவுட்டா போவோம். நான் வந்துட்டு வந்தேன்னு தான் சொல்லுவேனே தவிர நான் போறது இல்லை. எத்தனையோ பேர் ஏசிக்கிறாங்க, என்ன ஆச்சு நீங்க வந்திக்கிறீங்க போய்க்கிறீங்க சொல்ல வேணாமா. சமூக பயணத்துல சமூக பணியாக நாங்க செஞ்சோம், அல்லாவுக்காக ஒன்று செஞ்சோம். அதை வச்சுக்கொண்டு எங்களோட உலக லாபங்களை நாங்க அடைகிறதுக்காக நினைக்கவே கூடாது. இப்படி நாங்க பேருந்தல் அழைக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு இந்த மாதிரி அவதூறுகளை கட்டக்கூடிய இந்த கேவலம் கெட்டவனால் இவன் யாருன்றதை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டா போதும். இதை தான் நாங்க செய்யறோம். நாங்க தூசணங்க பேசலடா, உங்களை மாதிரி நாங்க கேவலமான பே பேச்சுக்களையும் அவதூறுகளையும் நாங்க பரப்பல. நீங்க பேசினதையும் நீங்க எப்படிப்பட்டவங்கன்றதையும் உங்களுடைய மூஞ்ச போட்டு நாங்க காட்டுறோம் மக்களுக்கு. ஏன் பேசுறீங்க, ஏன் கேவலப்படுத்துறீங்க? அடுத்தவங்களை நீங்க கேவலப்படுத்தும் போது உங்களுக்கு இனிக்குது, இன்பமாய்க்குது. அதையே உங்களோட மூஞ்ச போட்டு நீங்க பேசப்பட்டவனுடைய வார்த்தைகளை போட்டு போட்டா அது உங்களுக்கு கசக்குது. அதுல ஆசிப் அஸ்லம் வந்து போட்டிருந்தாரு அல்லக்கை அவர் வந்து போட்டார், வந்து அதுல ஒரு கமெண்ட் ஒன்று போட்டிருந்தாரு, அதையும் காட்டணும் உங்களுக்கு.
இவனுக்கு இப்படித்தான் பேசணும்.
பாருங்க, இது ஆசிஃப் அஸ்லம் சொல்லித்தான் இவர் வந்தாருன்றதுக்கு இதை விட ஆதாரம் ஒன்று தேவையில்லை.
சரியா?
பாருங்க, பாருங்க, ஆசிஃப் அஸ்லம் வந்திருக்கிறார், இவருக்கு வக்காலத்து வாங்க.
எங்ககிட்ட ஈக்குது, டீடைல்ஸ் ஈக்குது. உங்களுக்கு ஆதாரத்தோட நான் இதுக்கு போறேன். இவரை வச்சு செய்யற இந்த குரூப்ல பாருங்க. டிக்டாக் பக்கம் இவர் ஆனாம விரட்டி அடிக்கிறதுக்கு நான் த- தயங்க மாட்டேன்.
அதுக்கு மற்ற சகோதரர்கள் கொடுத்த பதில்களையும் உங்களுக்கு காணலாம்.
நல்லா பாருங்க இந்த தேவனை உண்டா.
இவனோட்ட இவனோளுக்கு வக்காலத்து வாங்குறதுக்கோ நியாயத்தை பேசுறதுக்கோ நல்ல மக்கள் இல்லை. நல்ல வார்த்தைகளால் பேசக்கூடிய வார்த்தைகளுமே இவனுக்கு இல்லை. இவனோட இவனோட ஸ்டாண்டர்ட் இவ்வளவு தான் பிரதர்ஸ். அதனால இது இவனை பத்தி நாங்கள் மிச்ச விஷயங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் எங்களுடைய நண்பன் நோய்ஸ்தீன் இதை பத்தி பேசுவார், மேலதிகமாக நாங்கள் எதிர்பார்ப்போம். அல்லாஹ் இன்னும் அவரோட பேச இல்லை, கண்டிப்பா பேசுவோம், அவரை பேச வைப்போம். இவன் எப்படிப்பட்ட கேவலமானவன்றதை மேற்கொண்டு நாங்கள் தெரிய வைப்போம். ஆசிப் அஸ்லம் எப்படிப்பட்ட ஒரு கேவலமானவனோ அதை விட கேவலமானவன் தான் இந்த இந்த இவன் பேர் என்ன, சிஹார் என்று சொல்லக்கூடிய பொஹட்டுவ கைக்கூலி. பொஹட்டுவ எல்லாருக்கும் நான் குறை கூறல. பொஹட்டுவ என்ற ஒரு கட்சி, அதை ஆதரித்தீங்க, விலையா போச்சு, நாட்டு தலையெழுத்தே மாறிச்சு. நீங்க எல்லாம் மாற்றம் எதிர்பார்த்தீங்க, என்பிபியை கொண்டு வந்திருக்கிறீங்க. ஆனா இன்னும் மிகக்கூடிய இந்த எச்சக்கலைகள், இந்த சொச்சத்தில் இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய இந்த மாதிரி எச்சக்கலைகள் தான் இனவாதிகளை விட கேவலமாக. நாங்க இனவாதி ஒருத்தனுக்கு வீடியோ போட்டா கூட அவன் எங்களுடைய பர்சனலை கிண்டி எங்களை கேவலப்படுத்துறதை செய்யல அவன். ஆனா இந்த முனாஃபிக்குகள் பர்சனலா அவதூறு. அட உண்மையை சொல்லுங்களேடா, இந்த லெஸ்டர்ல தான் நான் வாழ்றேன், கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்துக்கு மேல லெஸ்டர்ல வாழ்றேன். அப்ப என்ன பத்தி தெரிஞ்ச அக்குரண மக்கள் ஏராளமாக்கிறாங்க, விசாரிச்சு சொல்லுங்களேடா. ஒரு இட்டு கட்டுறதும் ஒரு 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 ஏத்துக்கொள்ற மாதிரி இருக்கணும் இல்லையா? நானே கஷ்டப்பட்டு அன்றாடம் வேர்வை செஞ்சு சம்பாரிச்சு வாழ்றேன். ரெண்டு நாள் மூணு நாள் தொழிலுக்கு போய் கஷ்டப்படுவேன். அந்த கிழமையில ரெஸ்டா இருந்து மற்ற புள்ள குட்டிகளோட ஃபேமிலியோட ஒத்துமையாக ஒரு ஒரு நாள் வேலைக்கு போய் லேட்டா வந்ததில்லை, லேட்டா வந்திருக்கிறேன். அப்போ மனுஷிக்கு அனுப்பு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் வருவேன். அப்படி ஒரு நேர்மையான வாழ்க்கை நான் வாழ்ந்திருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு தெரியும். அப்ப என்னுடைய மனைவியை பிரிஞ்சு நான் மாசக்கணக்கு போய் தங்கி இங்க படுத்து தெரிஞ்சவனே இல்லை. எப்படியாப்பட்ட அவதூறுகளை கதைக்கிறானே, சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படிப்பட்ட அவதூறு பரப்புபவனுக்கு கேவலம் தான். அவனுடைய வாழ்க்கையில, அவனுடைய குடும்பத்துல, அவன் அவனுடைய சமூகத்துல, ஊர்ல அவன் கேவலப்பட்டு தான் அல்லாஹ் தாலா அவன் அழிப்பான். ஏன்னா நபி அவங்களுக்கும் அவதூறு பரப்பினவனுடைய நிலைமை ஒன்று, அவன் இஸ்லாத்துக்கு ஹிதாயத்தை கொடுத்து அல்லாஹ் பொருந்தி கொண்டு அவன் காலம் பூரா ரசூலுல்லாஹ்க்கு சேவை செய்யக்கூடியவங்களாக அந்த சஹாபாக்களை மாத்தினான். அப்படி இல்லைன்னா அல்லாஹ் அழிச்சு போட்டான். அவதூறு பரப்புற விஷயத்துல அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க. நீங்க அவதூறு பரப்ப முந்தி உண்மையான டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி கொஞ்சம் சோடிச்சு பேசுங்க. அப்ப மக்கள் ஒரு வேளை உங்களை நம்பலாம். அதனால பொய்ய கூட அவதூற கூட சரியா சொல்ல தெரியாத ஒரு முட்டாள்கள் உங்களுக்கு எல்லாம் சோசியல் மீடியால என்னடா வேலை? உங்களுக்கு சோசியல் மீடியால ஒரு பதிவை போட தெரியுமா? பேச தெரியுமா? ஒரு கண்ணியமான வார்த்தை பேச தெரியுமா? நானும் கூட சில காரமான வார்த்தைகளை பேசினாலும் மன்னிச்சவங்க பிரதர்ஸ். இதுக்கு மிச்சம் இதை நீடிச்சு போக வேண்டிய அவசியம் இல்லை. இவனை நீங்க அடையாளம் கண்டுகொள்ளுங்க. இவன் தான் சிஹார்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அக்குரண சிஹார். இவருடைய கெட்டித்தனத்தை நீங்க பாத்தீங்க.
இன்றைக்கு நான் அக்குரண படுபாவியை பார்த்தேன்.
நல்ல புள்ள மாதிரி சமூக விஷயங்கள்லயும் வாயை போடுவார் வந்து.
ஆஹ்,
நல்லா மழையில் நனைஞ்சு நனைஞ்சு. ஆனால் விஷயம் இல்லை. நான் கூட பார்த்துட்டு உருப்படியை தான் நம்ம செய்யறது.
ம்
பார்க்க பார்த்தா அந்த ஏஜி ஆபீஸ்கார்கிட்ட போய் சொல்றோம். ஆ? அவனுக்கு தெரியாத வெள்ளம் வாரது, அதுக்கு இந்த பெலப்பாளி தேவையா? ஆ?
இது என்னண்டா, ஊர்ல வெள்ளம் வாரத்துக்கு அவங்க ஒரு முயற்சி ஒன்று எடுக்கிறாங்க, அதை கொச்சப்படுத்தி பேசிக்கிறாங்க. இவன் இவனோட வேலை இதுதான். யார் யார் விஷயத்துல மூக்க நுழைச்சி கேவலப்படுத்தி பேசிக்கொண்டு இது பண்ணிப்பான். இவனை கண்டிப்பா ரிப்போர்ட் பண்ணுங்க. இவனுடைய அந்த கட்டாயமா அந்த சகோதரியனுடைய அந்த வீடியோ என்ன வீடியோக்கு நீங்க ரிப்போர்ட் பண்ணாட்டி பரவாயில்ல, டிக்டாக்ல போய் அந்த சகோதரி பண் சம்பந்தப்பட்ட வீடியோவில் அழிக்கிறதுக்கான முயற்சிகள் எடுங்க, ரிப்போர்ட் பண்ணுங்க, இவனுடைய சேனலை தூக்குங்கன்னு சொன்னா. ஏன்னா இவன் மாதிரி இவன் மட்டுமில்லை, ஆசிப் அஸ்லத்துக்கும் இது நாங்கள் செய்யத்தான் வேணும். இரண்டா பலரை மானபங்கப்படுத்திக்கிறான், பலருடைய தாய்மார்களை இழுத்துகிறான், சகோதரிகளை இழுத்துகிறான். இதுக்கெல்லாம் பொது மன்னிப்பு அளிக்க முடியாது. அவனா வந்து சமூக வலைத்தளத்துல நான் எத்தனையோ தாய்மாருக்கு ஏசிட்டேன், பேசிட்டேன், என்னை மன்னிச்சு கொள்ளுங்க, இனிமேல் சகோதரர்களே இவனுடைய தாயையும் இவனுடைய தங்கச்சியும், சாரி இவனுடைய தங்கச்சி இல்லையே, தங்கச்சியோட பிறந்திருந்தா தானே இவனுக்கு தங்கச்சியோட அருமை தெரியும். என்னுடைய தங்கச்சிக்கு ரெண்டு தங்கச்சிக்கு மாஷா அல்லான்னு சொல்லி எந்த தங்கச்சியை பத்தி பேசுறானோ அல்லாஹ்வாலும் இவன் என்னமோ உழம்பிட்டு போறான். ஆசிப் அஸ்லமே அவன் ஒரு கம கிழவன், அவனே அவனுக்கு போய் என்ன தங்கச்சி பேசுவேன் நான் சுபஹான் அல்லா மாஷா அல்லான்னு சொல்லி கண்ணுக்கு நல்ல அழகான லட்சணமான ரெண்டு மாப்பிள்ளை மாதிரி அழகா ரெண்டு தங்கச்சிமாருக்கு முடிச்சு கொடுத்து இருக்கிறோம், சந்தோஷமா வாழ்றாங்க. இந்த மாதிரி அவதூறு பரப்பக்கூடியவனுக்கு இன்றுமே கேடுதான். நீ முடிஞ்சா சிஹார் ஆசிஃப் அஸ்லம் நீங்க ரெண்டு பேரும் ஒரு வீடியோ போட முந்தி பிளான் பண்ணி செய்யணும். பிளான் பண்ணாம செஞ்சா இப்படித்தான் சொதப்பும். அதுக்கு பிறகு மக்கள் உங்களை அடையாளம் கண்டு உங்களோட மூஞ்ச போட்டு தான் போடுவாங்க. அதே நேரத்துக்கு குத்துதே கொடையுதேன்னு வந்து அழாதீங்க, சரியா? இனிமேல் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. இந்த வரிசையில அகமது ஃபாரூக்கும் வந்தாரு, அவர் புத்தி பேதலிச்சு வந்தாரு. இப்ப புத்தி சுதாகரிச்சு இருப்பாரு, புத்தி தெளிஞ்சிருப்பாருன்னு நாங்க நம்புவோம். அகமது ஃபாரூக் நானா உங்களோட எங்களுக்கு தனிப்பட்ட கோபம் இல்லை. நீங்களே ஆசிஃப் அஸ்லத்துக்கு நாங்க போட்ட விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்க ஷேர் பண்ணியிருந்தா நான் கண்டேன். இவனுடைய வீடியோக்களை அது ஸ்கிரீன்ஷாட்ல காணக்கூடியதாகிது. ரெண்டு வீடியோ நீங்க ஷேர் பண்ணியிருந்தீங்க. அப்ப பிள்ளைகளை மானபங்கப்படுத்துற விஷயத்த அது நான் பேசினதை நியாயம் சொல்லி ஒன்னரை லட்சத்துக்கு மேல பேர் பார்த்தது டிக்டாக்ல. அந்த வீடியோ ரெண்டையும் நீங்க ஷேர் பண்ணிக்கிறீங்க. ஆனா நீங்க பாருங்க, ரெண்டு மாசத்துக்கு பிறகு அவனுக்கே கடைக்கு போயிட்டு வந்தீங்க. என்கேகேஎம் டீமுக்கும் நீங்க பழி சுமத்துறீங்க. யோசிச்சு பாருங்க, அவங்க எல்லாரும் குடும்பத்தோட வாழக்கூடிய பொடிநோல் கட்டார்லையும் துபாயிலையும் ஒரு தொழிலை நம்பி வாழ்றான். அவனை அவனோட இந்த நேரத்துல இந்த சமூகத்துக்காக ஒரு நேரம் காலங்களை தந்து அவன் இதை செய்யறானோண்டா அது அவனுக்கு ஹேட்ஸ் ஆஃப். அதுக்கு நீங்க குறை கூறாதீங்க. ஆம்பளையான்னு கேக்குறீங்க, முகம் காட்டி போடு. எத்தனை பேர் முகம், இப்ப நான் முகம் காட்டி போடுறதுனால என்ன மாதிரி அவதூறுகள் எல்லாம் பேசுறாங்க, கதைக்கிறாங்க. இதெல்லாம் நான் தாங்கிட்டு இன்னும் நான் பேசுவேன். நான் இது எல்லாத்துக்கும் ரெடி. நான் அன்றைக்கு கோதாபைக்கு பேசினேன், ஞானசாரிக்கு பேசினேன், டான் பிரசாத்துக்கு பேசினேன். அவனுக்கு துணையாயிக்கக்கூடிய இந்த இந்த மாதிரி அல்லக்கைகளுக்கும் நான் பேசிக்கொண்டுதான் இருப்பேன். அல்ஹம்துலில்லாஹ். இதை யார் என்னை தவறாக நினைச்சாலும் சரி, கெட்டவன் என்று சொன்னாலும் சரி, ஓரம் தள்ளினாலும் சரி, அல்லாஹ் பொருந்தி கொள்வான். அல்லாவுக்காக நான் செஞ்சு கொண்டு போவேன், சரியா? அப்ப அதே மாதிரி தான் என்கேகேஎம் டீம்ன்றதும் முகம் காட்டாம எங்கள் சகோதரர்கள் பலரும் கொழும்பை சேர்ந்தவங்க, பல பல ஊர்களில் இருக்கக்கூடியவங்க எல்லா ஊர்லயுமே இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதெல்லாம் இவனால பாதிக்கப்பட்டவங்க, இவனுக்கு காசுகளை கொடுத்து ஏமாந்தவங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா இவனோட இவனால உதவி கேட்டு போய் வீணா அவங்க கேவலப்படுத்தப்பட்டவங்க. அதனால அந்த நிலைமைகளை புரிஞ்சு கொண்டு இதுல மூக்க நுழைக்க வராதீங்க. அஹமத் ஃபாரூக் கான், உங்களுக்கும் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். நீங்க புகட்டுவா இருக்கலாம், கட்சிக்காக இவனுக்கு எல்லாம் வக்காலத்து வாங்காதீங்க. அந்த கதை முடிஞ்சு, அந்த காலம் முடிஞ்சு, கட்சி அரசியலை மு- குழி தோண்டி புதைச்சியாச்சு. இன்னைக்கு ஒரு புதிய அரசாங்கம் வந்திருக்குது. மாற்றத்தை எதிர்பார்த்து நாங்க இன்னும் ஏமாற்றத்தை தான் எடு- அடைந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமையில அதுக்கு வாக்களிச்சவங்க, வாக்களிக்காதவங்க எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த அரசாங்கத்தை நாங்க வந்து நல்ல முறையில அவங்களுடைய குறைகளை கண்டு நலவுகளையும் பாராட்டி நாங்க நாட்டை முன்னேற்றத்துக்கான முயற்சியில தான் நாங்க எடுக்கணும். எனவே இன்ஷால்லா நீண்ட நேரம் பேசிவிட்டேன். பேசிய விஷயங்களில் தவறு இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. கட்டாயம் இந்த மாதிரி முனாஃபிக்களை அடையாளம் காட்டுங்க, கண்டிங்க சமூகத்திடத்திலேயே முன்வைத்து என்னுடைய இந்த லைவை, சிறிய லைவை <laughs> முடிச்சுக் கொள்றேன். இன்ஷா அல்லாஹ் அஹ் இன்னொரு வீடியோல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். வெகு விரைவில் மஸ்கெலியா வீடியோ நான் போடுறேன். அப்போ உங்களுக்கு சில உண்மைகள் புரியும் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு.